ஆண்டவர் முதிர் வயதிலும் தாங்குவேன்னு சொல்றதுக்கு முன்னாடி என்ன சொல்றாருன்னா, நீ தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உன்னை ஏந்தினேங்கிறார். அவர் செய்ததை சொல்லி செய்வேன் என்கிறதை உறுதிப்படுத்துகிறார். எதற்காக செய்ததை சொல்லி செய்ய போறதை சொல்றாருன்னா, நீ அதை நினைக்கணும், செய்ததை நினைக்கணும். நம்முடைய வாழ்க்கையில தேவ சமூகத்துல பாருங்க, எங்க சர்ச்சு கட்டிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய தேவை வந்துச்சு. தேவை வந்த போது நான் ஆண்டவர்கிட்ட சொல்றேன், ஆண்டவர் இன்னைக்கு நான் ஈவினிங், நான் நினைக்கிறேன் இன்னைக்கு ஈவினிங் போய் தேவ சமூகத்துல போயிருந்து நல்லா அழணும், நல்லா இந்த தேவை சந்திக்கப்பட அழணும்னு சொல்லிட்டு ஒரு 2017 டிசம்பர் மாதம் கடைசி சனிக்கிழமை எங்க சர்ச் மேல போய் உக்காந்து பெரிய தேவை அந்த அடுத்த வாரத்துல சந்திக்கணும், போய் ஆண்டவர்கிட்ட சொல்லி ஆண்டவர்கிட்ட அழுது கேட்கணும்னு சொல்லிட்டு போய் தேவ சமூகத்துல ஆண்டவருடைய பாதத்துல போய் உக்காந்து அழலான்னு சொல்லிட்டு மேல போய் வந்து உக்காந்து அழலான்னு போய் உக்காந்தா ஆண்டவர் வாயில பாட்டு போட்டு ஃபாதர் பெக்மான்ஸ் அவர்களுடைய ஒரு பாடலை போட்டு பாட வைக்கிறாங்க. என் மேய்ப்பரே நல்லாயனே எனக்கொன்றும் குறையில்லப்பா. 2 மணிக்குறோம் இப்படி பாடிட்டே இருக்கிறேன். நான் எனக்குள்ள இன்னொரு சத்தம் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், ஏய் நைட்டு 8 o'clock அந்த டைம் 8 மணிக்கு பிரைஸ் அண்ட் worship, 8 மணிக்கு பிரைஸ் அண்ட் worship நடத்த போனோம், நீ இதை பாடிட்டே இருக்க, உன் தேவையை சொல்லி கேளு, தேவையை சொல்லி கேளுன்னு நான் தேவையை சொல்லலான்னு வரும்போது என் மேய்ப்பரே நல்லாயனே எனக்கொன்றும் குறை இல்லப்பா. 2017 ஏப்ரல் மாதத்துல சர்ச் வேலை ஆரம்பிச்சது. ஆமென். டிசம்பர் முடிய போகுது. இதுவரை பாதி வேலை முடிஞ்சாச்சு, இன்னும் பாதி வேலை இருக்கு. அந்த மீதி பாதிக்காக அழலான்னு போய் உக்காந்து இருக்கும் போது திரும்ப திரும்ப இதே வார்த்தையை வச்சு பாட வச்சிட்டு இருக்காரு. என் மேய்ப்பரே நல்லாயனே எனக்கொன்றும் குறையில். ஆம் ஆண்டவரே என்ன ஜெபிக்க விடுங்க ஆண்டவரேன்னு கேட்டேன், என்ன கொஞ்சம் அழவிடுங்க ஆண்டவரேன்னு கேட்டேன். ஆண்டவர் இடைபட ஆரம்பித்தார். ஒரு 2 மணி நேரம் இப்படி பாட வச்சுட்டு நான் செய்ததை நினைச்சு பாரு. இந்த பாதி வேலை நீ முடிச்ச நினைக்கிறியா? இல்ல ஆண்டவர், நீங்க தான் செஞ்சீங்க. பாதி நான் செஞ்சேன்னா மீதி செய்யாம இருப்பேனா? உன்னை பாதியில விட நான் மனிதன் அல்ல, நான் தேவனா இருக்கிறேன். நடத்தினதை நன்றா நினைச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றீங்க, ஒரு பிரச்சனையை சந்திக்கிறீங்க. நம்ம இதுவரை பிரச்சனையே பார்த்தது கிடையாதா? சந்திக்கிற பிரச்சனை வித்தியாசமா இருக்கலாம், ஆனால் கூட இருக்கிறவர் ஒருவர். ஆபத்து அதிகரிக்க அதிகரிக்க புரிந்து கொள்ளுங்கள், துணையா இருக்கிறவர் ஆபத்து காலம் வரும்போது அனுகூலமான துணையா இருப்பார்.
பறந்து காக்கிற பட்சிகளைப் போல எருசலேமின் மேல் ஆதரவாயிருப்பார். அவர் காத்து தப்ப பண்ணுவார். அடுத்த வார்த்தை, அவர் கடந்து வந்து விடுவிப்பார். ஹல்லேலூயா. அவருடையவர்களுக்கு உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்ற வார்த்தையை நீங்க நம்புவீங்கன்னா நீங்க சொல்லுவீங்க, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம். ஹல்லேலூயா.